அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறோம். நான் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ். நான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஒரு travelling vlog. Maximum travelling vlog தான் அப்லோட் பண்ணப்படுவோம். எங்கேண்டா நாங்கள் வந்துட்டு Anuradhapuraத்துக்கு போயிருந்தோம். நாங்கள் போகிற வழியெல்லாம் பச்சை பசேலென்று இயற்கையான காட்சிகளோடு ஒன்றிய ஒரு பிரயாணமாக அந்த பயணம் அமைஞ்சிருந்துச்சு. அந்த பயணத்தில் உங்களையும் கூடவே கூட்டிக் கொண்டு போவோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ vlog பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ட்ரிப் வந்துட்டு அன்பிளானட் ட்ரிப். இது பிளானே பண்ணல. என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் போகிறதுக்கு இருந்தாங்க. Anuradhapura நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சின்ன ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அன்று இரவு வந்துட்டு எனக்கு கொடுத்த சர்ப்ரைஸ் தான், நெடுங்க நீங்களும் போவோம்னு சொல்லிட்டு. நானும் இது வரைக்கும் Anuradhapura வந்துட்டு போனதில்லை. அப்படின்னா நான் இது வரைக்கும் போனதில்லை. It's okay, பரவாயில்ல, நீங்கள் போயிட்டு வாங்க, நெக்ஸ்ட் டைம் கட்டாயம் என்னை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு நல்ல மனசோட தான் சொல்லியிருந்தேன். ஓகே பரவாயில்ல வாங்கன்னு சொல்லி ஒரு சர்ப்ரைஸ் தந்தார். அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி. அப்போ அதுக்கு முதல் நாள் வந்துட்டு ஒரு கிஃப்ட் மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் ஒரு ட்ராவலாக இந்த இது அமைஞ்சிருந்து Anuradhapura போனது. இது போகிற வழி எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. பொலனறுவை டு Anuradhapura போகிற அந்த வழி ஃபுல்லாகவே இதெல்லாம் Anuradhapura போகிற வழி தான். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மலைகளாகட்டும் ஆறுகளாகட்டும் பச்சை பசேல்னு அதிகாலை வயல்லாம் செய்திருந்தாங்க. வயல்லாம் வந்துட்டு வெட்டெல்லாம். இது வந்துட்டு என்னோடய ஃபேவரட்டான ஒன்று இஞ்சி தோசை. யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ட்ராவலிங் போகும்போது தான் வாங்க கிடைக்கும். எங்கள் ஊர்லெல்லாம் இது மேக்ஸிமம் கிடைக்காது. ட்ராவலிங்கில் வாங்கிட்டோம். அடுத்து என்னோடய ஃபேவரட்டான உளுந்து வடை சம்பல் அதுவும் வாங்கிட்டோம். ஒரு சந்தோஷமான பிரயாணம் அமையணும் இல்லையா? அப்போ நமக்கு பிடிச்சது எல்லாமே வாங்கி கொண்டா சந்தோஷமாக இருக்கும். அடுத்து நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டோம். வந்துட்டு ரயில்வே ஆஃபீஸ் ஒன்றுக்கு தான் போயிருந்தோம். அதில் சின்ன ஒரு வேலை ஒன்று என் ஹஸ்பண்டுக்கு இருந்துச்சு. அப்போ அவங்க போய்த்துட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாங்க. நான் அப்படியே வெளியில் இருந்துட்டு இந்த ஆஃபீஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அதில் வெளியில் பார்க்குறதுக்கு இயற்கையாகவே இருந்துச்சு. எப்படி பில்டிங்ஸ் எல்லாம் இருந்தாலும் ஆனால் நேச்சர் நிறைய மரங்கள், அதோட குரங்கெல்லாம் தாவி தாவி திரிஞ்சிச்சு அந்த ஏரியாவில், அப்படி இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா Anuradhapura railway station. நான் இவ்வளோ பிரயாணங்கள் செஞ்சுருக்கேன். நான் மேக்ஸிமம் ட்ரெயினில் தான் ட்ராவலிங் பண்ணுவேன். அப்படி பார்க்குற நேரம் நான் பார்த்த மிகப்பெரிய ஒரு பிக்கஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா Anuradhapuraத்தில் பார்த்தேன். அது பார்க்குறதுக்கே அப்படி ஒரு அழகாக இருந்தது. உண்மைக்கும் நான் பார்த்ததிலே மிகப்பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு Anuradhapura railway station. அதை தெரியல, நான் கொழும்புக்கு போயிருக்கேன்.
இடையில அது போகிற எல்லா ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நான் இதை போல் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் நான் பார்க்கல. அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. அதே போல் அழகாகவும் இருந்துச்சு. பெருசு இருக்கிறத விட அழகாக இருந்துச்சு. மிச்சம் நீட்டாகவும் க்ளீனாகவும் இருந்துச்சு. அப்படியே ரயில்வே ஸ்டேஷன்லாம் பார்த்துட்டு Anuradhapura த்தை ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு நாங்கள் ஷாப்பிங் போவோம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஷாப்புக்கு போயிருந்தோம். போய்த்துட்டு அங்கே உள்ள உடுப்புகள் கலெக்ஷன்கள் எல்லாம் பார்த்துட்டு ஒரு சந்தோஷமாக எங்களோட பிரயாணத்தை முடிச்சுட்டு வந்தோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.